சொந்தக்கார வீட்டுக்கு அம்மா கூப்பிட்றாங்க விசேஷத்துக்கு. மகன் வந்து வரலைங்கிறான். ஒரு 8 விதம் பார்க்கலாங்களா? தம்பி வா போயிட்டு வந்துடலாம். என்னம்மா எங்கம்மா? ஏம்மா நான் சும்மா போவோம், நான் வரல விடுமா. 1. தம்பி என்ன பண்ணுற, வா, அங்கே ஏன் போய் அங்கே நின்றுருக்காத, வா போயிட்டு வரலாம் வா சட்டுன்னு கல்யாணத்துக்கு. எங்கம்மா? அவர் வீட்டுக்கு நான் நேர்லேயே பேச மாட்டேன். ஏம்மா அவர் ஏம்மா அவர் வீட்டுக்கு ஏம்மா கூப்பிட்றேனையே, நான் வரலம்மா. 3வது. ஓ தம்பி, ஏ தம்பி எங்கடா இருக்கிற, வாடா கல்யாணத்துக்கு போயிட்டு வரலாம் வாடா. எங்கம்மா? நான் வரலம்மா, எனக்கு பிடிக்காத பக்கம் என்னை கூப்பிடாதம்மா, ஏம்மா என்னை கூப்பிட்றம்மா. 3. ஓ தம்பி ஏன்டா பசங்க கூட சுற்றிக்கிட்டு வாடா கல்யாணத்துக்கு போகலாம், வண்டி எடு. அம்மா வண்டி மிஸ்டேக்குமா, அந்த ஆள் வீட்டுக்கு வரலைன்னு வண்டி ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குதுமா. 4. ஓ தம்பி, டேய் தம்பி, என் பையன் அங்கே இருக்கிறான் கூட்டு வா, விளையாட போயிட்டான் கூட்டு வா. வரான் பையன். அம்மா நான் அடித்து சொல்கிறேம்மா, எனக்கு அந்த ஆள் வந்து பிடிக்க மாட்டேங்குதும்மா, விடுமா. 5. தம்பி ராசா வாடா போகலாம். மாமாம்மா விடுமா விடுமா. 6. தம்பி டேய் இங்கே வா வா போகலாமா. ஐயோ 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 என்னை விடுமா விடுமா. 7. டேய் ராசா வாடா போகலாம், பாட்டியெல்லாம் வெயிட் பண்ணுறாங்க. ஐயோ நான் வரமாட்டேன், என்னை விட்டுருமா, தலை வலிக்குதுமா எனக்கு. 8.